Hi friends, welcome to RSD kitchen world. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வருது. அதுக்கான ஒரு பிரசாதம் எப்படி செய்யலான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம பழைய துணி, அதாவது வேண்டாத துணி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை மூட்டை கட்டி வச்சுருப்போம். அப்படி இல்லைனா தூக்கி நம்ம பாத்திரக்காரனுக்கோ இல்லைன்னா வெளியில் தான் தூக்கி போடுவோம். இனிமேல் அதை தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து நைட் பேண்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் போயிட்டு கிழிஞ்சு போச்சு. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா நான் வந்து எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது கால் பகுதி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் இது தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை இப்போது வந்து இந்த ரெண்டு பகுதி நம்ம ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நம்ம நெக்ஸ்ட்டு அதை யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மேல் பக்கத்தை நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிஷினில் கீழ் பக்கமும் மேல் பக்கமும் நல்லாவே தைச்சிக்கோங்க. என்கிட்ட மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருக்கிறதெல்லாம் நான் வந்து ஹாட் க்ளூ கம் வச்சு நான் வந்து ஒட்டிக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி ஊசி வச்சு நம்ம தைச்சிக்கலாம். ரெண்டு பக்கமும் இது மாதிரி தைச்சிட்டு இதை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கால் மிதியாக தாங்க யூஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா தண்ணியும் நல்லாவே இழுக்கும். இது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு இதை வந்து அழுக்காயிடுச்சுன்னா தூக்கி துவைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். இன்னும் நம்ம செஞ்சு நம்ம போட்டுக்கலாங்க. அதாவது கால் மிதி வாங்கி அதை துவைச்சிட்டு நம்ம வந்து அதை காய வச்சுட்டு இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம சமமாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே கொஞ்சம் பெருசாகவும் கீழே வந்து சின்னதாகவும் இருக்கு இல்லையா, அதை நான் சமமாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பேண்ட் ஒண்டி இல்லைங்க, நீங்கள் சாதாரண காட்டன் பேண்ட் இருக்கலாம், அது கூட நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். காட்டன் பேண்ட் ஒண்டி இல்லைங்க, நம்ம இருக்க சுடிதார், நம்ம தூக்கி போடுற சின்ன பசங்களுக்கு வந்து சின்னதாக சுடிதார்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி காட்டனாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன் இல்லையா. இதை பாருங்கள், நம்ம ஒரு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுக்கோ இல்லைன்னா ஸ்டவ் துடைக்கிறதுக்கோ நம்ம வந்து டிவி கம்ப்யூட்டர் துடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது இது. இது வந்து பனியன் கிளாத் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த டிவியை நான் எப்படி துடைக்கிறேன். நான் டிவி துடைக்கும் போது கொஞ்சம் நமக்கு சாஃப்டான துணியை துடைச்சா நல்லாயிருக்கும் இல்லையா? இது மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது துடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி சின்ன சின்ன பீஸாக வச்சுக்கும் போது நமக்கு டக்குன்னு ஏதாவது கீழே ஏதாவது பாலோ தண்ணியோ கொட்டிடுச்சுன்னா கூட நம்ம தொடச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டுடலாம். நீங்கள் அது மாதிரி வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம தூக்கி போகிற பொருள் தான் இது. அதனால நம்ம இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு வரும்போது நம்ம தொடச்சிட்டு அதை யூஸ் பண்ணி நம்ம தூக்கி போடலாம். ரொம்பவும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டரு இது மாதிரி இந்த பிரிண்டர் எல்லாம் துடைக்கிறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டவ் துடைக்கிறதுக்கும் மிக்சி எல்லாமே துடைக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த கால் பகுதி நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த கட் பண்ணாமல் நம்ம அப்படியே தடியாகவே வச்சிருந்தோம் அப்படின்னும் போது நம்ம அடுப்பில் இருந்து கருத்துணி நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதாவது கிச்சன் டவல்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் நம்ம பாத்திரத்தை இறக்கிறதுக்கு, சூடான பாத்திரத்தை இறக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது வந்து நல்லா திக்காக இருக்கும் இல்லையா அந்த கால் பகுதி, அதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கையிலையும் சூடு நல்லா இறங்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி துணியெல்லாம் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து தூக்கி போடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த கால் பகுதி இதுதான் நான் சொன்னேன். இதை நம்ம இப்போது கட் பண்ணிவிட்டு இன்னொரு விஷயத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஒரு பாகத்தை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட் பண்ணியாச்சு. இது நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் குச்சி மாதிரி எதாவது எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கட்டை பேக்கோட நமக்கு அந்த புடி இருக்குல்லையா, அதில் இருக்க நான் குச்சியை எடுத்துக்கிறேன். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ நம்ம அதை கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஹாட் க்ளூ கும்மை வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசருங்க. இதனால நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குவோம், அதாவது டஸ்ட்டு தட்டுற மாதிரி நமக்கு கிடைக்கும்ல, அதுதான். இதை வச்சு நம்ம டஸ்ட்டு தட்டுறதோ துடைக்கிறதோ எல்லாமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க இது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேன் இருக்கு இல்லையா, டேபிள் ஃபேன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து டஸ்ட்டு உள்ளே வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். நம்ம இதை வச்சு டஸ்ட்டு தட்டும் போது அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நமக்கு ஈஸியாகவே வந்துடுதுங்க. நான் உங்களுக்கு இப்போது அந்த டேபிள் ஃபேனை தட்டி காட்டுறேன். அதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நமக்கு எவ்வளோக்குள்ள கீழே வருது பாருங்கள். இது மாதிரி நம்ம தட்டினாலே போதுங்க. இது மாதிரி தட்டும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு உள்ளே இருக்க அந்த ஃபேன் ரெக்கையில் இருக்க எல்லா டஸ்ட்டுமே கீழே வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருதுங்க. அதுக்கு நம்ம வந்து பிரசாதம் செய்வோம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பிரசாதம் செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கு நான் வந்து பச்சரிசி நான் வந்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நம்ம நல்லா ஒரு டவல் போட்டு காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதை வந்து ஈரப்பதம் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணுங்கன்னா அந்த அரிசியோட பதம். அப்போ நம்ம எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு அதை நம்ம வந்து இது மாதிரி அளந்து எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டு நீங்கள் ஜலிச்சிடுங்க. இப்போ நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வந்து இந்த கப்பில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் டம்ளரோ இல்லை ஏதாவது ஒரு கப்பு வச்சுருந்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 கப்பு எடுத்திருக்கேன் இல்லையா, 3, இது ஒரு அரை 3.5 கப்பு நமக்கு வந்திருந்தது நான் அரிசி போட்டதில். இதை நம்ம வந்து அப்படியே வந்து ஜலிச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு பாகை காய்ச்ச போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து 3.5 கப்பு எடுத்தேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து 3 கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் பார்த்திங்கன்னா நீங்கள் பாகு வெல்லமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இது கரையட்டும். அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இப்போ நம்ம இதுலேருந்து நம்ம பாகு வந்து எடுக்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதும் சிம் பண்ணிவிட்டு நம்ம பக்கத்துலேயே இருந்து பாகு பதம் பார்க்கணுங்க. நீங்கள் கொஞ்சம் தள்ளி போனாலும் நமக்கு பாகு பதம் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு திக்காக இருக்குது. இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாகை விட்டு பாருங்கள். விட்டு பார்க்கும்போது இது மாதிரி நம்ம எடுத்தோம்னா நமக்கு கையில் எடுத்து உருட்டோன்னா நமக்கு தக்காளி பதத்துக்கு வரணும். இது மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தங்க. இதோட அதிகமாகவும் விட்டுறக்கூடாது. இது மாதிரி விட்டுட்டோம்னா நமக்கு வந்து அப்புறம் டங்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்துக்கு போயிடும். அது மாதிரி போயிடுச்சுன்னா நமக்கு அதிரசம் வராது. இது கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா அதை கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்துக்கோங்க. மொத்தமாக போட்டு கலந்துராதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலந்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் கலந்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி வைக்க போகிறோங்க. இது மாதிரி எல்லா மாவும் போட்டு நம்ம கலந்துட்டு மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். அடுத்த நாள் நம்ம எடுத்து போடலாங்க. ஈஸியாக நமக்கு சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி உங்களுக்கு என்ன சைஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தட்டிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா நான் ஒரு பேப்பர், அதாவது எண்ணெய் நம்ம கவர் இருக்குல்ல, எண்ணெய் கவரில் நான் வந்து தட்டி எடுத்துக்கிறேன். உங்கள் சைஸ் வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டேங்க. எண்ணெய் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா கொதித்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இந்த நேரத்தில் அது எழும்பி வரும். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்க எண்ணெயெல்லாம் வந்து இது மாதிரி லைட்டாக மேலே இது மாதிரி தள்ளி தள்ளி விடுங்க. அப்போ நமக்கு நல்லாவே எழும்பி வரும். இது மாதிரி நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் எடுக்கும் போது அதிரசம் சூப்பராக வருங்க. கொஞ்சம் நமக்கு பாகுபதம் நமக்கு மிஸ் ஆனாலும் அதிரசம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிரும். கண்டிப்பாக இதே மாதிரி அளவோடு போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எழும்பி வந்திருக்கு தெரியுதா? இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து நமக்கு சிம்லேயே இருக்கட்டுங்க, இல்லைன்னா நமக்கு வெந்து வராது, தீஞ்சு போயிடும், வெந்து வராதுங்க. இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புஃப்னு வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இதை பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து மேலே ஒரு கரண்டி வச்சு ஒரு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது அதில் இருக்க எண்ணெய்லாம் கொஞ்சம் வடிஞ்சிடும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதிரசம் வந்து ஹார்டாகிடும். அதனால் ஓரளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ 2-3 நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினஸாக இருந்தீங்கன்னா ஒன்று போட்டு பாருங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் இது மாதிரி 2 ட்ரை பண்ணும்போது நமக்கு ஈஸியாக போட்டு எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நான் ஒரே இதில் 2 போட்டு எடுத்துடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸும் இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.